கேட்டா அப்புறம் உன்னை யாருன்னு கேட்டா இப்பதான் சொந்தம் கொண்டாடிட்டு உட்காந்துருக்கிற.
நம்ம நாய விரட்ட விரட்டு. உன் மனசை தொட்டு சொல்லு, மனசை தொட்டு சொல்லு.
என்ன என்ன இல்ல, நீ யாருன்னே தெரியும்.
நான் உன் மனசுல இல்ல, நான் யாருன்னு உனக்கு தெரியல, உனக்கு தெரியல.
நீ யாருன்னே தெரியல. உன்னை முன்ன பின்ன பார்த்ததே இல்ல. நீ யாரு? நீ யாரு?
ஏண்டி பொய்யா பேசுற, பொய்யா பேசுற?
ஏன்?
உன் வாயில சீக்கு சரங்கு வர
ஆமா, அட பாவி, அட பாவி,
என்னைய பார்த்து தெரியலன்னு சொல்லிட்டி.
தெரியாதியா? தெரியாது. உன்னை பார்த்து
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
இவ விவரம் கெட்ட வெள்ளையம்மா, விவரம்
நீ விவரமான வெள்ளையம்மா,
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ,
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ,
இவ வீரக்கதை கேட்டதுண்டா.
இவ விரக்கதே கெட்டதுண்டா.
அடி நமக்கு ஒரு மகன் புறப்பா.
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
ஏமா ஏன்?
அண்ணனை கூப்பிடவா? என்னையா மகன் பிறப்பாங்கிற?
ஆமா ஆமா, காலையில நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம்.
யாரு?
அடுத்து எண்ணி 10வது மாசம் புள்ள
10வது மாசம் ஆடாடா.
எழுதி வச்சுக்க, எழுதி வச்சுக்க. ஒரு நாள் முன்ன பின்னாகாது,
ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் நுழைய முடியும்.
நாங்க குத்தி நுழைச்சிருவோம்.
பாப்போம்.
அடி அவனுக்கு எங்கதைய சொல்லி வை.
அடி அவனுக்கு எங்கதைய சொல்லி வை.
டேய் என் பிள்ளைக்கு உன் கதை எதுக்கியா சொல்லி வைக்கிற?
அப்படிதாயா பின்பாட்டியா?
பின்பாட்டா அவன் புலியாக மாறிடுவான்,
அவன் புலியாக மாறிடுவான்,
இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான்.
கையை மாத்தி போடியா, கையை மாத்தி போடியா.
ஏமா ஏன்
எனக்கு கோவம் வந்துச்சுன்னா சப்பு சப்புன்னு அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
பூலோகம் கையை கீழே தானே காட்டினே.
பூலகம் எங்கேயா இருக்குது?
இதானம்மா பூலோகம்?
இதா பூலகம்.
அம்மா நீ நிக்கிறதும் பூலோகம், நான் நிக்கிறதும் பூலோகம் தானே.
கையை மாத்தி போடியா.
பூலோகம் தானே. இந்த கையவா
பூலோகம் பொழந்துச்சுன்னா தாங்க மாட்டீங்க பாத்துக்கோங்க.
புழக்க விடாம தண்ணியை ஊத்தி நாங்க மூடிடுவோம்.
உள்ள போயிருவீங்க பாத்துக்கோங்க.
நாங்க தண்ணி மாட்டோம், எங்க வேணாலும் பூந்து வெளியில ஓடி வந்துருவோம்.
பூகம்ப வெட்டிச்சிரும் பாத்துக்கோங்க. பாத்துருவோமே அதையும்.
இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான்.
இந்த உலகத்தை ஆண்டிடுவான்.
கண்ணான தேசத்தில கள்ளர் மகன் வெட்டெடுத்த களத்ததொரு வெள்ளச்சாமிடி.
கண்ணான தேசத்தில கல்லார் மகமத்தடுத்த கணத்த கூடி வெள்ளச்சாமிடி.
சங்குத்தி மீச வச்சு பாசத்தை இணைஞ்சில் வச்சு வரி புலி பொருந்த வண்டி.
ஏ மானத்துக்கோ ஏ காவக்காரே,
மானத்துக்கு அங்காவக்காரே, மானத்துக்கு அங்காவக்காரே, சிலம்பாட்ட ஆட்டம் மாடு வேட்டக்காரண்டியே. கண்ணான
ஏ கண்ணானே
கண்ணான தேசத்திலே கள்ளர் மகன் வெட்டெடுத்த களத்த கூடி வெள்ளச்சாமிடி. இல்லையம்மா, என்ன தெரியுதா?
தெரியல.
இந்த செக்கம்பட்டிக்காரன் தெரியுதாடி?
இப்ப சொல்றேன், நீ யாருன்னு தெரியலையா?
அடி 5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உண்மையில ஆசை வச்ச வண்டி.
அடி 5 வயசில் பிஞ்சு வயசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
அடி 5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உண்மையில ஆசை வச்ச வண்டி. நாடி வந்தா உயிரை கூட பணைய வைப்ப வண்டி. இந்த தொண்ட குழியில, என் தொண்ட குழியில, தொண்ட குழியில இருந்த சோத்தை எடுத்து தந்த வண்டி. மதுரை மார்க்கெட்டிலே என் மனசை பறி கொடுத்த நடி.
கண்ணான கண்ணானே கண்ணான தேசத்திலே வைகையாற்று சீமையிலே வரி புலி பிறந்த வண்டி.
ஏய் ஏய்
ஏமா அடி என்ன விட்டு நீ விருந்தா
அடி என்ன விட்டு நீ பிரிஞ்சா
ஏன் உயிர் போகுமடி,
அடி ஏன் உயிர் போகும் அடி,
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு,
உயிர் உள்ளவரை உள்ள விட்டு.
ஐயோ டேய் ஐயோ டேய், உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
அங்கே உயிர் இருந்தா தாங்க மனசுக்குள்ள உள்ள விட முடியும் நினப்புகளை.
நினப்புகள் நான் பிரிய மாட்டேன் என்று,
நான் பிரிய மாட்டேன் என்று
அன்னைக்கு சத்தியமோ செஞ்சியடி.
முந்தா நேத்து மணப்பாறை பஸ் ஸ்டாண்டில் சத்தியமும் செய்தியடி.
அந்த சாமியோட வாசலிலே,
அந்த முனியப்பன் கோயில் வாசலிலே
இந்த வெள்ளச்சாமி ஞாபகந்தா
இந்த வெள்ளச்சாமி ஞாபகம் தான்
உனக்கு இன்னமும் இந்த வள்ளையாடி.
அண்ணே, இந்த ஆளை பார்த்தா பாவமா இருக்கு.
பாவமாத்தான் இருக்குது.
5 வயசு சரியா பருவத்துல அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வேட்டைக்கு வருவேன், நீ ஆடு வட்டி வந்த ஒண்டி புளிய மரத்துல உன்னை பார்த்தண்டி.
ஆ வந்து சரி
சின்ன புள்ள ஆடு ஒட்டி வரையில உன்னை நாம் பார்க்க, என்ன நீ பார்க்க, ஒருவருக்கு ஒரு பார்த்த இடத்திலேயே மனசை பறி கொடுத்தமே.
சரி ஆ சரி, ரெண்டு பேரும் பார்த்து அதான பறி கொடுத்தோம்.
அந்த ஜக்கம்பட்டிக்காரன் தானா?
சரி
ஆனா ஒரு நாள் நீ ஆடு ஒட்டி வர வேலையில சின்ன புள்ள உன் பாவோட வந்து கீழே போயிருச்சு.
சரி சரி சரி, நீ என்ன பண்ண?
உடனே நான் ஓடி வந்து உட்காந்து
உக்காந்து என்ன வேலையா செய்வ?
எடுத்து நான் கட்டி விட்டேன்.
பாவடை கட்டி விட்ட.
அதை மறந்துட்டியா?
அறியாத வயசுல
உன் கைய பிடிச்சு வீதி வீதியா வீதி வீதியா தெரு தெருவா
பிச்சை எடுத்தியா?
நீ கேட்டதெல்லாம் உனக்காக நான் வாங்கி கொடுப்பனே.
அப்படியா?
ஏய், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் வாழ்ந்தால் உன்னோடு, உன்னோடு, செத்தால் உன்னோடு தானு.
என்னென்ன வாங்கிட்டு வந்த? சரி,
அன்னைக்கு சத்தியமில்ல மண்ணி கொடுத்து அடி சண்டாளி. அந்த ஜக்கமட்டிக்காரன் தாண்டி நானு.
நீ தான் என் வெள்ளச்சாமின்னு சொல்ல வரியா? என்னுடைய வெள்ளச்சாமின்னா எனக்கு எந்த பொன்பொருள் மேல ஆசையோ அது என் வெள்ளச்சாமிக்கு மட்டும்தான் தெரியும்.
அம்மா சரி,
அறியாத வயசுல நான் எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. இன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேனா நீ தான் வெள்ளச்சாமி, இல்லைன்னு இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க.
கொடுத்தான்.
என்ன பொருள்?
சந்திரா, இந்த பிள்ளைக்கு நினைப்பு உண்டாகணும்.
ஓ நினப்பு உண்டாக்கு.
நினப்பு உண்டாக்கியா?
இப்பவே நான் உண்டாக்குறேன்.
உண்டாக்கியா உண்டாக்கியா உண்டாக்கியா.
என்கிட்ட என்னென்ன கேட்ட தெரியுமா?
என்ன கேட்டு
உனக்காக எது வேணா நான் வாங்கி கொடுப்பேன் தெரியுமா?
என்ன வாங்கி கொடுப்ப?
ஏய், அடிவ வண்ண மோகன்னத்துக்கு தா வெள்ளையம்மா, நான் வட்ட பொட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஏய் அடி வண்ண முகனத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்காதோரம் தங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்து வெள்ளையம்மா.
ஓ காதோர தொங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்க தீ உருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணும் மையம் வாங்கி வந்து வெள்ளையம்மா.
ஓகத்தி புருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணு மை வாங்கி வந்து வெள்ளையம்மா.
மைகாளி அடி மேலி மனம் மணக்க வெள்ளையம்மா, ஓ மேலி மனம் மணக்க வெள்ளையம்மா, நான் ஜவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ மேடி மனமடக்க வெள்ளையம்மா, நான் ஜவ்வாது வாங்கி வந்து வெள்ளையம்மா.
ஓ வாழைத்தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கைவளையல் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா ஏய் ஓ தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கல்வளையல் வாங்கி வந்து வெள்ளையம்மா.
அடி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, அடி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, நீ அழகு கண்ணி குளிக்க மஞ்ச வெள்ளையம்மா.
ஆடி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, ஏ அழகு கண்ணி குளிக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
நாம மனம் போல வாழ்ந்திடத்தா வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
மனம்.
போதும் அடையாளம், அடையாளம். என்ன இடத்த சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
ஒன்னும் நீ சொல்ல வேணாம். நீ தான் என் வெள்ளச்சாமின்னு எனக்கு தெரியும்.
அட கேடு வரத்துக்கு வரத்துக்கு இதத்தானடி வந்திருந்து நான் சொன்னேன், நான் தானே வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி வெள்ள.
அண்ணன் வரதானே நாங்க செய்ய போறோம்.
செய்கிறீங்களா? செய்யுங்க, நல்லா செய்யுங்க.
அப்படிலாம் அவச்சமா பேசாதம்மா, பேசாத பேசாத பேசாத.
ஏம்மா ஏம்மா இந்த ரெண்டு போக்கஸ் திருப்பிடுவோமா? ஏம்மா ஏம்மா ஒன்று பத்தாது, இருக்கிற நாலஞ்சு அவுத்துட்டு வரேன்.
நீங்க எனக்கு அண்ணனா?
ஏம்மா
இந்த வேலை செய்யலாமா?
இல்லைம்மா,
நீங்க எல்லாம் பார்த்தா சங்கடமா இருக்கும், அதனால பார்க்காதீங்க. அதனால நீங்க தான் வெள்ளச்சாமின்னு எனக்கு தெரியுங்க.
தெரியுதா?
ஆமா,
இப்பயாவது என் மேல பாசம் இருக்குதா? பாசம். அடி சண்டாடி சண்டாடி, இத்தனை வருஷமா நீ உயிரோட தான் இருக்கிறியே இல்லையோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
பாசம்னா நிறைய இருக்கு. சரி, பார்த்தீங்களா?
ஆனா உன்னை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், நீ இருக்கிற. ஆனா என் நினப்பு உன் மனசுல இருக்குதானே எனக்கு தெரியணும் இல்ல, தெரியணும் இல்ல.
நினைப்பெல்லாம் இருக்குதுங்க. இருந்தாலும் எங்க அண்ணனுங்களை நினைச்சா மட்டும் தான் பயமா இருக்கு. ஏங்க
உனக்கு நான் முக்கியமா உன்ன முக்கியமா?
நீங்க தான் முக்கியம், நீங்க தான் முக்கியம், நீங்க தான் முக்கியம்.
நான் தானே முக்கியம்.
எங்க அண்ணனா வேண்டாம் எனக்கு,
உன்னைங்க பேச்சே எடுக்கப்படாது, எடுக்கப்படாது.
எடுக்க மாட்டேன். அதனால உங்களை பார்த்தோன்னே காதல், தீவிர காதல் பண்ணிட்டு பாசம் இருக்கு.
பாசம் இருக்குல்ல, பாசம் இருக்குல்ல.
கல்யாணம் பண்ற பிள்ளை பக்கிறோம், வைக்க போறோம்.
ஏமா ஏமா கல்யாணம் பண்ணி இந்த வீடு வாசம் வாங்குறது, நிலம்பலம் வாங்கிட்டு சொத்து சேர்த்துக்கிட்டு அப்புறமேல பிள்ளை ஊட்டி
இதை மொதல் சேர்த்துக்கிட்டு தாங்க அதை வாங்கணும்.
அப்படிங்கிறிய.
ஆமா,
சரி சரி.
அது என்ன சொல்லுதுன்னா, குருட்டு யோகத்தில் யாருக்காவது ஒரு யோகம் இருந்தால் மேலே போயிடலாம்னு.
ஆ ஆ மேலே போயிடலாம். சந்தோஷம் தான், சந்தோஷம்.
சரி,
சீக்கிரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
காதல் அருவியா கொட்டுது.
எப்படி? ஆஹா.
ஆடாடா.
ஏதோ நினைக்கிறேன் நான் ஏனோ மறைக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் நான் ஏனோ மறைக்கிறேன். பேசிடத்தான் வந்தேன் மொழி வரவில்லை, மௌனமாய் திரும்ப மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லை, உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்.
உன்னுடன் ஒன்னாயிருக்கணும். ஏதோ நினைக்கிறேன் நான் ஏனோ மறைக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் நான் ஏனோ மறைக்கிறேன்.
ஆஹா
பேசிடத்தான் வந்தேன் மொழி வரவில்லை, மௌனமாய் திரும்ப மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லையே, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், உன்னுடன் ஒன்னாயிருக்கணும். ஊரை சுற்றி பார்த்தாலும் உன்னை சுற்றி பார்க்கிறேன் அன்பே, என் அன்பே. யாரை பற்றி கேட்டால் உன்னை பற்றி சொல்கிறேன் அன்பே, என் அன்பே. உலகமெல்லாம் அழகாக உன்னாலே தெரிகிறது, துடிக்கிற இதயத்தின் ஓசைகள் நீயே.
ஆஹா ஓய்
இது என்ன நான் தானா ஏன் இந்த மாற்றம், என்றென்ன திருநாளாம் நெஞ்சல் கொண்டாட்டம்.
ஆஹா
அடடா அடடா காதல் அழகிய தொல்லையே, உங்கிட்ட ஒண்ணு சொல்லணும், உன்னுடன் ஒன்னாயிருக்கணும். கண்ணாடிக்குள் பொட்டு வைத்தேன் கண்மூடையே உன்னை கண்டேன் காதல் இதுதானா.
அதுதானா?
கண்மூடையே உன்னை கண்டேன் கள்ளத்தனம் கற்றுக்கொண்டேன் காதல் இதுதானா.
காதல் இதுதான்.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அப்புறமா சொல்லவில்லை.
ஐயோ
தனிமையில் இருந்தாலும் மனதுக்கு கொள்வை நெருக்கமாக நிற்க துணிச்சலும் இல்லை, விட்டு விலகி நடக்க மனம் வரவில்லை. அடடா அடடா
காதல் அழகிய தொல்லை
உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், உன்னுடன் ஒன்னாயிருக்கணும். ஏதோ நினைக்கிறேன் நான்
ஏனோ மறைக்கிறேன்,
நான் ஏனோ மறைக்கிறேன்,
ஏதோ நினைக்கிறேன் நான் ஏனோ மறைக்கிறேன்.
அது ஏனோ மறைக்கிறேன்.
நீ நினைக்கிறது இருக்கட்டும், நினைச்சது ஒரு பக்கம் இருந்தாலும் எதையோ மறைக்கிறேன் மறைக்கிறேங்கிற என்னத்தை தான் அப்படி மறைக்கிற?
சரி சரி, அதை இங்க அவுத்து விடக்கூடாதுங்க.
அப்படியே ஏன் வேற எங்கேயும் அவுத்து விடுறது?
ஆமா, உள்ள போய் உங்ககிட்ட மட்டும்
காட்டுறத காட்டுறத காட்டணும், மறைக்கிறத மறைக்கணும்.
எனக்கு மட்டும்
நல்ல அண்ணனுங்க. இப்படித்தான் எங்க அண்ணனுங்களாம் வளர்த்துருக்கிறது பாருங்க. எங்க அண்ணனை அப்படி வளர்த்துருக்குறாங்க, பாத்துக்கோங்க.
பரவாயில்லம்மா, நல்லா உங்க அண்ணனுங்களை திறந்த மனசு, திறந்த மனசு, திறந்த மனசு.
சரிங்க, இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணனுங்களாம் என்ன தேடிக்கிட்டு வந்துருவாங்க.
ஓய் ஓய்,
வாங்க வாங்க, வெட்டி போடுவாங்க நம்ம.
அவ்வளவு பையன் இருந்தா உன்னைகளை நீயே கட்டிக்கிட்டு போடி.
ஐயோ ஐயோ, என்னங்க அண்ணனை கட்டிக்க சொல்றீங்க?
ஒவ்வொருத்தருக்கும் 10 10 புள்ள வரைக்கும் பொம்பளை பிள்ளையா.
நல்ல மனுஷன்.
ஐயோ நான் போறடா, நான் இங்கே கூட ஒருத்தர் இருக்கிறேன். இல்லையம்மா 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 இல்லையம்மா, உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி வருது தெரியுமா?
எப்படி என்ன வருது?
பாசம் இல்ல அடி பாய் மகளே, பாய் மகளே, வருஷம் கழிச்சு உன்னை பாக்குறேனே, எம்புட்டு பாச மனசுல வச்சிருப்பேன்.
அப்படியா? எடுத்து சொல்லுங்க. எப்படியும் நெளிவு 8 மணிக்கு தான் முடிப்பீங்கன்னு தெரியும்.
அப்புறம் சொல்ற நீ சந்திரா, காலமிலை மேலிருந்து அடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நுறுகதை நான் சொல்லவா? ஆலமிலை மேலிருந்து அடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா? சம்மதம் சொல்லிய சந்தன வள்ளியை கையோடு வெள்ளட்டுமா? மங்கையர் காதில் மன்மதராக மந்திரம் சொல்லட்டுமா?
என் தேவா
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணந்தி பக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து மடிச்சது சாமந்தி பூவு வெடிச்சது, ஆனந்த வாசம் அடக்குது ஆசைகள் என் மனம் கணக்குது. இளவட்டம் குடி கட்டி இது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அதை என்ன நினைச்சு கண்ணஞ்சு வைக்குது சும்மா சும்மாடி.
தாகம் உண்ட தாமரை பூ தேகம் என்ன கொதிக்குது, தாள வீடு கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது. தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் என்ன கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது. தேருக்குள் விழுந்து சீரகள் அணிய சிங்காரம்
சொல்லிய சந்தன மல்லிய கையோடு வெல்லட்டுமா? மங்கையர் காது மன்மத கான மந்திர சொல்லட்டுமா?
என் தேவி
உன் தேவி
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி,
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணது பக்கத்து சும்மா சும்மா.
அது என்ன நினைச்சு கண்ணஞ்சி பக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து மடிச்சது சாமந்தி பூவு வெடிச்சது,
ஆசையில் மனத்தை தொடைச்சதும் ஆனந்த ராகம் படிச்சதும்
கிளைவட்டம் கொடி கட்டி இது நேரம்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுதே அம்மா
பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது உள்ளுக்குள்ளதான் ஒன்ன நினைச்சது சும்மா சும்மாடி.
அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு சும்மா சும்மா. ஐயோ அண்ணன் வந்துருவாங்க, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ பயமா இருக்கு.
தூக்கி அடிச்சா துண்டு துண்டா போயிரு அத்தனையும் போயிரு அத்தனையும் போயிரு.
ஏங்க உங்களோட வாழ
நான் இருக்கிற நேரத்துல உன்னையும் நினைப்ப வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வாழணும்னு ஆசைப்படுறோம். எங்க அண்ணன்லாம் வந்தா தேடிக்கிட்டு வந்துருவாங்க. அதுக்கு தான் சொல்றேன், இந்த இடத்த விட்டு போகணும்.
நான் இருக்க பொழுது நான் இருக்க பொழுது நான் இருக்க பொழுது வெள்ளையம்மா வெள்ளையம்மா வெள்ளையம்மா, நானும் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆ சரி,
நீங்க வீட்டு வந்து வெளியே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆமா
உங்க நீ சொல்றதை விட உங்க அன்னைங்களை கண்ணு முழிச்சு தேடி வெளியில வந்துட்டாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கிறத பார்த்தா நம்மளை வாழ விடுவாங்களா?
உண்மைதான். விடவே மாட்டார்கள்.
எங்க போனாலும் பின்தொடர்ந்து விரட்டி வருவாங்க.
உண்மைதான் சுவாமி.
வெள்ளையம்மா, நான் சொல்றது போல கேளு, சொல்றது போல கேளு.
சுவாமி என்ன செய்ய?
என் மேல உண்மையான பாசம் உனக்கு இருந்துச்சுன்னா என் கூட ஓடி வந்துரு, கூட ஓடி வந்துரு.
சரிங்க சுவாமி, ஓடி வரீங்க சுவாமி.
எங்கேயாவது ஓடி போய் யாரு கண்ணுக்கும் தெரியாம சந்தோஷமா வாழலாம், சந்தோஷமா வாழலாம்.
அப்படியாகட்டும் சுவாமி, வந்துருவேன் சுவாமி.
என் கூட வந்துருவியா வெள்ளையம்மா? எங்க கூப்பிட்டாலும்
எங்க கூப்பிட்டாலும் வந்துருவேன். எங்க அண்ணனுங்களாம் இனிமே தேவையே இல்லை.
வேணாம் இல்ல.
நீங்க தான் என் உலகம், என் உலகம்.
அப்படி நீ வர்றதா இருந்தீங்கன்னா உன் வீட்டுக்கு அருகாம இருக்கக்கூடிய கருப்பாய் கட்டி வச்ச கள்ளுக்கட்டு ஊரணி மண்டகம், அந்த கருப்பாயி மண்டகம் அருகாம இருக்க ஒத்த கண்ணு பாலத்துக்கு நீ வா.
சரி சரி சரி
உனக்காக அந்த பாலத்தை நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
சரிங்க, வருவேன் வருவேன் வந்துருவேன் வந்துருவேன்.
வருவீல்ல? வருவீல்ல? வந்துருவியா? அப்ப நீ வரும்பொழுது வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்துடாதடி சண்டாளி.
அதுக்கு என்ன பண்ணணும்?
என் கையில சல்லி பைசா காசு இல்லை.
சரி,
உங்க வீட்டுல இருக்க நகரட்டு காசு பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு கட்டுன புடவையோட மட்டும் வந்துடாத.
ஆ ஏன்
வலிச்சலுக்கு அப்புறம் சோத்துக்கு என்ன பண்ணுவான்?
சோத்துக்கு என்ன பண்றோம்?
சுப்பிரமணிய வீடு இருக்கு.
அப்ப நீ என்ன இதெல்லாம் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வர சொல்றியா?
ஆமா, அப்படின்னா வலிச்சல்.
அப்ப நீ எனக்கு வேண்டாம், எங்க அண்ணனுங்களோட நான் போயிடுறேன், நான் போயிடுறேன், நான் போயிடுறேன்.
ஐயோ, அதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, உன் பட்டியல நிக்கிற ஆட்டுக்குட்டியாவது ஓட்டிக்கிட்டு வா.
சரி சரி, நல்ல மனுஷன்.
வலிச்சலுக்கு போகையில ஒண்ணுன்னா வித்துடலாம்.
சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டுவார்.
அப்பா இருங்கடா சாமி, முடிச்சுக்கிறோம்டா.
இப்படி எல்லாம் வர வச்சிருக்கட்டா எங்க வரதண்ணே என்ன பண்ணுவாரு? பாவம், அவரே கஷ்டப்படுறாரு, சோத்துக்கே கஷ்டப்படுறாருங்க அவர்.
இல்லையம்மா இல்லையம்மா, எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு பல்லா. ஐயோ, வாங்கல போறியா?
அண்ணன் அவர் சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டுவாரா அண்ணன்.
இல்லையம்மா இல்லையம்மா, எடுத்துக்கிட்டு பாலத்துக்கு வந்துருவீ இல்ல?
வந்துடுறேன் வந்துடுறேன்.
பாலம் இருட்டா இருக்குதே, உள்ள போகலாமா வேணாமா நினைச்சுக்கிட்டு இருந்துடாத.
பயமா இருக்கும். ஆமா, எங்க அண்ணன் அப்படி வளர்க்கல எங்களை, பாத்துக்கோங்க.
வழக்கல் இல்ல. அப்ப பாலத்துக்கு வரமாட்டியா?
நம்பி வரலாம்ல, கைவிட்ட மாட்டீங்களே மாட்டீங்களே மாட்டீங்களே.
நான் என்னைக்கு கைவிடுற ஆள் இல்லம்மா, பிடிச்ச கை என்னைக்கு விட மாட்டேன்.
அப்புறம் அப்படித்தானே.
போலாமா
இப்போ சரி, எங்க கூப்பிட்டாலும் உங்க பின்னாடியே வந்துடுறேன். எங்க போலான்னு சொல்லுங்க, போலான்னு சொல்லுங்க சுவாமி.
இல்லையம்மா? போலாமா?
போலாம்
அடி ஒத்த கண்ணு பாலம் தேடி பாலம் தேடி கண்ணே ஒட்டமா ஓடி வாடி வெள்ளையம்மா.
ஒத்தக்கடு பாலந்தேடி பாலந்தேடி கண்ணே ஒட்டமா ஓடி வாடி வெள்ளையம்மா.
கண்ணே வலதுகளை இடராமலே இடராமலே வெள்ளை ஓடி வாடி வெள்ளையம்மா.
வலது கால இடறமலே இடறமலே கண்ணே எட்டு வச்சு ஓடி வாடி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா, ஒத்த கண்ணு பாலம் அருக ஓடி வந்துட்டான்.
சுவாமி. சரி சுவாமி,
ஆனா நேரம் பண்ணிக்கிறீங்க, நேரம் பொழுது விடிகிற நேரமாச்சு.
உண்மைதான் சுவாமி.
இந்த அதிகால வேளையில டேய் கால பொழுது நேரத்துல உங்க ஊரு சனமெல்லாம் தண்ணி அடிக்கிறதுக்காக இங்க வருவாங்க.
தண்ணி அடிக்கிறாங்களா?
தண்ணி அடிக்கவா?
தண்ணி எடுக்கிறதுக்காக
தண்ணி. சரி சுவாமி,
அதானே.
ஊரணி கரைக்கு வருவாங்க.
சரி
அப்படி தண்ணி எடுக்க வரவங்க யாரும் நம்மளை பார்த்துட்டாங்கன்னா உங்க அண்ணங்க வந்து கேட்கும் பொழுது இந்த வழியாகத்தான் ஓடி போகணும் காட்டி கொடுத்துருவாங்க.
அண்ணன் உண்மைதான் சுவாமி.
நம்ம ஓடி போற காரியம் யாருக்கு இருக்க தெரியக்கூடாது.
ஆமா சுவாமி.
அப்படின்னா இந்த இருட்டோடு இருட்டாக இந்த பத்தக்கண்ண பாலத்தை பட்டு வேற வழியாக போகலாம்.
எங்க போக வேண்டும் சுவாமி.
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம சிம்மக்கல் ரோட்டு வழி ரோட்டு வழி.
கண்ணே சிவங்க சீமை விட்டு சீமை விட்டு கண்ணே சிம்மக்கல் ரோட்டு வழி ரோட்டு வழி.
அந்த உத்தங்குடி வெள்ள தேடி வெள்ள தேடி கண்ணே ஓடிடுவ ரெண்டு பேரும் வெள்ளையம்மா. சிவகங்கை சீமை விட்டு போனோம்னா அருகாம இருக்கிற புத்தங்குடி மேடு ஊரடை கரையோரமாக சங்கம் புதர் இரண்டு மண தலையில் அமர்ந்திருக்கிறார் பாண்டிமணி தெய்வம். அந்த பாண்டிமணி கோயிலுக்கு சென்று விடலாம்.
அப்படியாகட்டும் சுவாமி.
அந்த பாண்டிமணி தெய்வம் நம்ம அடைக்கலம் கொடுப்பார் வெள்ளையம்மா.
ஆகட்டும் சுவாமி.
தெய்வமே துணைன்னு போகலாம். புறப்பட்டு வா, புறப்பட்டு ஓடு.
ஆத்தா தூங்குறாள் 2 ஆள் 3 ஆள் எந்திரிக்க. அவ்வளவு எந்திரிக்க ஆத்தா. பாண்டி முனீஸ்வரர் வரக்கூடிய நேரம். அதனால தூங்குறாள் எழுப்பிடுங்க, எழுப்பிடு ஆத்தா. இந்த படுத்திருக்கால எழுப்பிடு, எந்திரிக்க ஆத்தா.